Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னு ரீ ஜீரோ சீசன் த்ரீ எபிசோட் செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோட் பெருசாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுப்பான். ஒரிஜினல் அனிமேல மியூசிக்கெல்லாம் பேக்ரவுண்டில் போட்டு அதை வேறு லெவலில் வெறித்தனமாக காமிச்சிருப்பாங்க. பட் என்னோட எக்ஸ்ப்ளனேஷனில் அதை அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Re Zero season three episode seven. Emilia சைடில் ஜன்னல் வழியாக வந்திருப்பா. இப்போ கிரேடர் ஒரு ரூம்குள்ளேயே டேரெக்டாக வந்துருத்தா. அங்கே இருக்கிற மீட்டியாவை ஓப்பன் பண்ணி அவள் கம்யூனிகேஷனுக்கு ட்ரை பண்ணுறா. ஆப்போசிட் சைட்லேயும் யாரோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ரிசல்லாவை தேடி போன அவளோட ஆள் ஆல்பரன் தான் அந்த இடத்துல இருக்கான். கல்ட்டாளுங்களை கொலை பண்ணி அவன் ஒரு கான்டாக்ட் டிவைஸை எடுத்தா அதில் ரெஸ்பான்ஸ் வருது. ஆள் இது நீ தானே அப்படின்னு சொல்லி எம்லியாவும் பார்க்குற. சுபாரு கிட்ட நான் சொல்கிற மெசேஜ் சொல்லியிருந்தியா, தேர்ட் டிஸ்ட்ரிக்ட்ல தான் கிரேடு இருக்கேன், ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் டவரில் தான் லஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும், Princess கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை கடத்தி வச்சிருக்காங்க, நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படாமல் இன்ஃபர்மேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஆள் கேட்டா, ஓ சாரி ஆள், உன்னை ஒரி பண்ண வச்சதுக்கு அப்படின்னு வா சொல்லவும், அதுக்கு நான் இதை சொல்ல சரி ஓகே நீங்கள் இவ்வளோ தைரியமாக இருக்கிற மாதிரி நடிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவன் சொன்னான்.
Because I still don't know where Sirius is.
ஒரு பிரின்சஸாக என்னால் முடிஞ்சதையும் நான் பண்ணுறேன், அது போக எனக்கு நம்பிக்கை இருக்கு என் சுபாரு என்னை வந்து காப்பாற்றுவான் அப்படின்னு வா சொல்கிறேன்.
He will save me. He will.
சரி ஓகே உங்களோட பிரின்ஸ் உங்களை ஒயிட் ஹார்ஸில் வந்து காப்பாற்றுவான்னு சொல்லுவோம். பிரின்ஸா? எனக்கு பிரின்ஸ்லாம் இல்லை, சுபாரு தான் என்னை காப்பாற்ற வருவான்னு வா சொல்கிறா. இன்னசென்ட்டாக இருக்காளே அப்படின்னு ஆள் பார்க்குறேன். ஆமாம் நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னு அப்புறம் தான் எமிலியா யோசிக்கிறேன். கவர்மெண்ட் ஆஃபீஸ் இவங்க கண்ட்ரோலுக்கு வந்ததுனால அனௌன்ஸ்மெண்ட் டிவைஸ் இவங்க கண்ட்ரோலில் தான் இப்போதைக்கு இருக்கு. ஆள் அந்த இடத்துக்கு வந்து சுபாரு உனக்கு ஒரு மெசேஜ் இருக்குன்னு சொல்லவும், எமிலியா வந்துட்டு பேசினாலும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறேன். சொன்ன எல்லாத்தையும் ஆள் சொல்லிட்டு அது போக பியட்ரிஸையும் சேஃபா பாத்துக்கணும் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லவோ அப்படின்னா கண்டிப்பா அது எமிலியா தான் நம்ம ஹீரோ பாக்குறேன். நீங்க உயிரோடு தான் இருக்கீங்களான்னு கார்ஃபீல்டே இப்போ அந்த இடத்துக்கு வரேன். எமிலியா பேட்ரிஸ் மத்த எல்லாருக்கும் என்னாச்சுன்னு நம்ம கேட்கவும் இப்போதைக்கு எல்லாரும் நல்லா தான் இருக்காங்கன்னு நம்ம ஹீரோ சொல்றேன். எனக்கும் என் காலை தவிர்த்து நான் ஓகே தான் நம்ம ஹீரோ சொல்றேன். அந்த மெசேஜ் எமிலியாட்ட இருந்து வந்தது நீ எப்படி நம்புற அப்படின்னு அனஸ்தீஷியா கேட்கவும், கடைசியா பேட்ரிஸை பத்தி அவ கவலைப்பட்ட அந்த பார்ட்டை அது உண்மைதான் நம்ம ஹீரோ சொல்றான். மாட்டிக்கிட்ட சுச்சுவேஷன்லயே அவன் மட்டும் தான் நமக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுவா அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, ஆமா அவங்க எதிரி இடத்துல இருந்தா அவங்களுக்கு பயமே இல்லை அப்படின்னு ஆள் சொல்றான். நீ தப்பிச்சு போயிட்டான்னு நினைச்சேன், எதுக்கு திரும்ப வந்த அப்படின்னு ஒன் எயிட்டி ஃபோர் கேட்கற. இல்லையே நான் இங்கே தான் படுத்திருந்தேன்னு எமிலியா சமாளிக்கிறேன். நான் ஓடி போயிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா, பட் நான் அப்படி பண்ணா நீங்க எல்லாம் இறந்துருவீங்களே அப்படின்னு சொல்லி எமிலியா கேட்கவும், சாகுறது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, சாகுறதுக்கு துணிஞ்சு தைரியத்தை வர வச்சுட்டு எவ்வளோ ரெடியா இருந்தேன் தெரியுமா, கடைசியில் இப்போ அது வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு ஒன் எயிட்டி ஃபோர் சொல்றா.
ச
இந்த அனௌன்ஸ்மெண்ட் டிவைஸை ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணணும் நம்ம ஹீரோ சொன்னா, பாஸ் உங்க பிளான் என்ன அப்படின்னு கார்ஃபீல்டு கேட்கறேன். ராத்தோட அத்தாரிட்டி இந்த சிட்டி ஃபுல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம மக்களை வந்து காம் டவுன் பண்ணணும், இது எல்லாமே ஸ்டார்ட் ஆனது அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்தா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அதுவும் உண்மைதான், மக்கள்லாம் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்க, அவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம நார்மல் படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஜூலியஸும் அனஸ்தீசியாவும் சொல்றாங்க.
ப
பிராட்காஸ்ட் மூலியமா அவங்களால பயத்தை மக்களுக்கு கொடுக்க முடியும்னா இது மூலியமா நம்மளால நம்பிக்கையவோ கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். ஃபர்ஸ்ட் மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டா அதுக்கப்புறமா மற்ற சின்ன பிஷப்பெல்லாம் தோக்கடிப்போம் அப்படிங்கறது தான் இவங்களோட பிளானா இருக்கு.
ர
நம்ம பிராட்காஸ்ட்டை கேட்டு அவங்க வாட்டர் கேட்டை திறந்து விட்டா என்ன பண்ண அப்படின்னு கேட்கவும், அதான் எனக்கு தெரியல நம்ம ஹீரோ சொன்னா. பட் எமிலியா சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டவர்ல தான் லஸ்ட் இப்போ இருக்கான்னா லஸ்ட் நம்ம கூட தான் அந்த டயத்தில் இருந்தா. வாட்டர் கேட்டை கண்ட்ரோல் பண்ணி தண்ணியை திறந்தது யாரு? கரெக்டான டயத்துக்கு தண்ணியை திறந்ததுனால தான் நம்ம ஆளுங்க எல்லாம் உயிரோட எஸ்கேப் ஆனோம். அண்ட் கரெக்டான டயத்துக்கு அதை மூடவோ செஞ்சுட்டாங்க. ஸோ விச்சஸ்கள் தான் உண்மையிலேயே இதை பண்ணியிருப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கு இதில் எந்த லாபமும் நடக்கலையே அப்படின்னு ஜூலியஸ் கேட்குறான். அவங்க கண்ணுக்கு நம்ம பூச்சி மாதிரி தெரியும், நம்ம என்ன எஃபோர்ட் போட்டாலும் அவங்க அதெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டாங்க அப்படின்னு ஆள் சொல்கிறான். ப்ராட்காஸ்டிங் ஐடியாவுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அனஸ்தீசியா சொல்கிறா. பட் ப்ராட்காஸ்டிங்கை பண்ண போகிறது யாருன்னு கேட்டால் அனஸ்தீசியா நீ தான், நீ தான் ஒரு பிரின்சஸ் லீடர் கூட நம்ம ஹீரோ சொன்னான்.
டெக்ஸ்ட்ல
நான் சூப்பராக மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவேன், ஆனால் இப்போ மக்களுக்கு தேவையானது அது கிடையாது, நான் பேசுறது அவங்களுக்கு தைரியத்தையோ கொடுக்காதுன்னு அனஸ்தீசியா சொல்றா.
நான்
இதே பீப்புளை ட்ரிக் பண்ணணும்னா என்ன கூப்பிடுங்க, அதுக்கு நான் செட் ஆவேன்னு அனஸ்தீசியா சொல்லவும். அப்போ க்ரோசேவை பேச சொல்லலாம், அவ ஒயிட் வேல் இன்சிடென்ட்ல மக்கள் எல்லாத்தையும் டக்குன்னு மாத்தினா அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. க்ரோசே இப்போ அவ ரோமை விட்டே வெளியே வர கண்டிஷன்ல இல்லைன்னு அனஸ்தீசியா சொல்றா. ஜூலியஸ் நீ ஒரு நைட்டு நீ சூப்பரா பேசுவா நம்ம ஹீரோ சொன்னா. இல்ல எனக்கு இது செட் ஆகாதுன்னு ஜூலியஸ் சொல்லுவான். அவன் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு அனஸ்தீசியா சொல்றா. அப்படின்னா ரெயின்ஹார்ட் இல்ல வின்ஹைம்ஸ் நம்ம ஹீரோ யோசிச்சா, பாஸ் நீங்க பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்டு கேட்கறான். அதுவும் கரெக்ட் தான் சுத்தி இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு ஷின்னார்ச் பிஷப் ஸ்லாத்தை தோக்கடிச்சிருக்கீங்க, உங்களை விட்டா வேற யார் விச்சஸ் கல்ட்ட தோக்கடிப்பாங்க, நீங்க பேசினா மக்களும் நம்புவாங்க அப்படின்னு கார்ஃபீல்டு சொல்றான்.
ஸோ
கார்ஃபீல்டு சொல்றது கரெக்ட் தான் ஜூலியஸும் சொல்லவும் அனஸ்தீசியாவும் அதுக்கு தான் சப்போர்ட் பண்றா.
ட்ரா
பாரு உனக்கு ஞாபகம் இருக்கா, எல்லா நைட்ஸுக்கும் முன்னாடி பேசி நீ ஃபைட் பண்ணி நீ அடி வாங்கினு சொல்ல லைஃப்ல அதை நான் மறக்கவே மாட்டேன்டா நம்ம ஹீரோ சொல்றான்.
சொல்லுவோம்
நீ சும்மா வாய்க்கு தான் எல்லாம் பேசுறேன்னு நினைச்சேன், பட் ஆனால் ஒயிட் வேலை நீ தோக்கடிச்சப்போ உண்மையிலேயே எனக்கு உன் மேல ரெஸ்பெக்ட் வந்துச்சு.
அப்புறம்
ஏன்னா நீ சொன்ன எல்லாத்தையும் உண்மையாக்கி காமிச்ச, அன்னையிலேருந்து எனக்கு உன் மேல ரெஸ்பெக்ட்டும் அதிகமாச்சு. ஸோ என் மனசை மாற்றின மாதிரி கண்டிப்பாக உன்னால எல்லார் மனசையும் மாற்ற முடியும்னு ஜூலியஸ் சொல்றான். கைஸ் நீங்க எல்லாம் என்ன ஓவர் எஸ்டிமேட் பண்றீங்க, நான் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை நம்ம ஹீரோ சொன்னான்.
உண்மையிலே
அவன் இதை பண்ணுமா என்ன அப்படின்னு ஆள் கேட்கப்போ பாசை குறைச்சி எடப்போதான்னு கார்ஃபீல்டு சொன்னான். சுபாரும் ஒரு நார்மலான பீப்புள் தான், அவனால அந்த மொத்த பாடனையும் ஹேண்டில் பண்ண முடியாது. நம்ம நார்மலாக அவங்க கூட போய் ஃபைட் பண்றது வேற, இத்தனை பேருக்கும் வாக்கு கொடுத்துட்டு சுபாரா அத்தனை பீப்புளோட ஹோப்பையும் சுமந்துட்டு மொத்த சிட்டியவும் காப்பாத்துறேன்னு சொல்றது வேற.
I feel sorry for him.
நீ ஜஸ்ட் எம்லியாவை காப்பாத்துறதுல ஃபோக்கஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி ஆள் கேட்குறான். ஸ்ட்ரீட்ல ரெட் லைட்ல ஒரு குழந்தை ஜம்ப் பண்ணுச்சுன்னா நான் அதை போய் காப்பாற்றுவேன், அப்பேற்பட்ட கேரக்டர் தான் என்னோடது, ஸோ இதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நீ உன்னோட ஹீரோயிக் டெலியூஷன்ஸ்ல இருக்கிற, தோக்குறதுங்கிறது ஆப்ஷன்லேயே இல்லை, என்னாலும் வின் பண்ணணும்னு நீ நினைக்கிற, இந்த மென்டாலிட்டியில இருந்தேன்னா நிறைய பீப்புளோட ஹோப்ஸை நீ தான் சுமந்துட்டு ஃபியூச்சர்ல போகிறது உனக்கு தான் கஷ்டமா இருக்கும் நம்ம சொல்லவும். பட் ஆல்ரெடியே நம்ம ஹீரோ நிறைய பீப்புளோட ஹோப்பை சுமந்துட்டு தான் சுத்திட்டு இருக்கான். அது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். பல தடவை பல பேரோட உயிரை நம்ம ஹீரோ காப்பாத்திருக்கான். எல்லாருக்கும் நம்ம ஹீரோ தான் ஹோப்பை கொடுத்துருக்கான். இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை, நான் எப்போ பண்றதை தான் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கெத்தா சொல்றான். என்னோட வாய்ஸ் இதை ஃபிக்ஸ் பண்ணும்னா நான் இதை பண்றதுக்கு தயார் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆல் உன்னோட அக்கறைக்கு thanks, but ஹீரோவா இருக்கிறத பத்தி சொல்றேன்னா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இதை முடிவு பண்ணிட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும், எல்லாரோட மனசையும் மாத்து சுபாரு அப்படின்னு சொல்லி அனஸ்தீஷியா சீரப் பண்றா. நான் ஸ்பீச்சை கொடுத்ததுக்கு அப்புறம் சிரிச்சியோ உன்னை கொன்றுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ ஜூலியஸ் சொல்லவும், சரி சரி நான் சிரிக்க மாட்டேன் அப்படின்னு ஜூலியஸ் சொல்றான். அண்ட் ஆல் உன்னோட அக்கறைக்கு ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்லவும், சரி என்னமோ பண்ணுங்க நான் ஆளா அமைதியா போய் உட்காடுறான்.
இங்கே எமிலியாவும் ஒன் எயிட்டி ஃபோரும் தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ திரும்ப வராமல் இருந்திருக்கலாம், ஹஸ்பண்ட் கிட்டே இருந்து நீ மட்டுமாச்சும் தப்பிச்சிருப்பான்னு நான் நினச்சேன்னு வா சொல்லவும், இவ்வளோ பேசுகிற நீ அப்போ நீ தப்பிச்சு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டா அதுக்கு பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒன் எயிட்டி ஃபோர் சொல்கிறா.
அது போக மற்ற ஒய்ஃப்ஸும் இதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா என்ன ஒரு வில்லேஜில் தான் அவர் கண்டுபிடிச்சாரு. என்னோட அப்பா அம்மா மொத்த வில்லேஜுமே அவர் கொன்னுட்டாரு.
அப்படிதான்
இப்படிதான் எங்கள் ஹஸ்பண்ட் எங்களை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. மற்ற ஒய்ஃப்ஸ்க்கும் இதே கதை தான் அப்படின்னு ஒன் எயிட்டி ஃபோர் சொல்லவும் எமிலியா சோகமாகறா. டெஸ்டிங் டெஸ்டிங், எல்லாருக்கும் நான் பேசுறது கேட்குதா அப்படின்னு நம்ம ஹீரோ மைக்கில் பேச ஆரம்பிக்கிறேன். சாரி, திடீர்னு நான் இந்த மாதிரி பேசுனதை பார்த்து நீங்கள் பயந்துருப்பீங்க. நான் விச்சஸ் கல்ட்டோட ஆள் கிடையாது, நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான். கவர்மெண்ட் ஆஃபீஸை இப்போதைக்கு எங்கள் கண்ட்ரோலில் எடுத்திருக்கோம். பட் விச்சஸ் கல்ட்டை நாங்கள் இன்னும் தோக்கடிக்கல. ஸோ பிரச்சனை இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஸோ சாரி, நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்பீச்சை எந்த இடத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக ஷெல்டருக்கு போயிட்டீங்களா? பாதி பேர் இன்னும் உங்கள் வீட்டில் தான் இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் சேஃபான இடத்துக்கு போயிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஆன்சைட்டியில் பதட்டத்தோட பயத்தோட தான் இருக்கீங்கல்ல. இதை சொல்றதுக்கு நான் யாரு? என் வாய்ஸ்லயும் பதட்டம் தெரியுது தான். என் கூட எங்கள் சூப்பரான ஆசமான ஆளுங்க இருக்காங்க, அவங்க தான் பேச தகுதியானவங்கன்னு நான் நினச்சேன். பட் அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பேச சொன்னாங்க, அதான் நான் பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு வீக்கான யூஸ்லெஸ்ஸான ஆளு. இந்த பிரச்சனையை விட்டுட்டு ஓடி போயிடலாமான்னு கூட எனக்கு தோணுது. என்னால் என்ன யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னால் ஓடி போக முடியல. ஸோ எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஃபைட் பண்ணுறது மட்டும்தான். உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒன்று சொல்லிக்கிட விரும்புகிறேன். நீங்கள் ஷெல்டரில் இருக்கீங்களா இல்லை சேஃபாக உங்கள் வீட்டில் இருக்கீங்களா? அட்லீஸ்ட் உங்க கூட யாராச்சும் ஒரு பர்சன் இருக்காங்களா? உங்கள் பக்கத்தில் நிற்கிறவங்க முகத்தை பாருங்க. அவங்க முகத்திலேயே உங்களே மாதிரி தான் பயம் தெரியும். உங்க பக்கத்தில் இருக்கிறவங்க யாரு? உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்லை முன்ன பின்ன தெரியாத ஸ்ட்ரேஞ்சரா? யார் உங்க பக்கத்தில் இருந்தாலும் சரி, அவங்க முகத்தை கொஞ்சம் பாருங்க. அட்லீஸ்ட் நீங்க தனியா இல்லாம உங்க கூட ஒருத்தர் துணைக்கி இருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க யாரோட ஃபேஸ்லயும் ஸ்மைல் இருக்காது. இதை பார்க்கும்போது எனக்கு செம டென்ஷன் ஆகுது. ஏன்னா என் கூட இருக்கிற சூப்பரான பொண்ணுங்கள்லாம் சிரிச்சா எவ்வளோ அழகா இருப்பாங்க தெரியுமா? பட் அவங்க முகத்துல இருந்து ஸ்மைலை போக்கணும் அந்த விச்சஸ்கள், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அவங்களோட அந்த அழகான ஸ்மைலை நான் ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவே எதிர்த்து ஃபைட் பண்ணணும்னு எனக்கு தோணுது.
நம்மளை இந்த மாதிரி பதட்டப்பட வச்ச அந்த ஆளுங்க கிட்ட நம்ம பயந்து போகக்கூடாது. நான் வீக்கானவன், என்னால் ஃபைட் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால்
நான் கண்டிப்பாக ஃபைட் பண்ணுவேன். நீங்களும் சேர்ந்து என் கூட ஃபைட் பண்ணணும். அதுக்குன்னு உங்களை கட்டாய தூக்கிட்டு வந்து என் கூட சேர்ந்து ஃபைட் பண்ணுங்கன்னு சொல்லல. உங்க கூட இருக்கிறவங்க முகத்தை பாருங்க. அட்லீஸ்ட் அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணுங்க. உங்க பயத்தோட நீங்க ஃபைட் பண்ணுங்க. மற்ற எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுருங்க. என் மேல நீங்க நம்பிக்கை வைங்க.
ஒருத்த மட்டும்தான் விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறேனா? இல்ல இல்ல, நீங்க எல்லாருமே விட்டு கொடுக்காம என் மேல நம்பிக்கை வைப்பீங்கல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ இங்க கேட்கப்போ, இல்ல உங்க மேல நம்பிக்கை வைக்கிறோம், உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் கத்துறாங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா அவங்க கையை கோர்த்துக்கிட்டு ஒன்னா நம்பிக்கையோட வெயிட் பண்ணுங்க. ஒருவேளை ஸ்ட்ரேஞ்சரா இருந்தா ஜஸ்ட் தலையை மட்டும் நாட் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து கிவ் அப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சிட்டியை நான் திரும்ப பெறுதேன். என் பேரு சுபாரு நாட்ஸ்கி. விச்சஸ் கல்ட்டோட ஸ்லாத்தை தோக்கடிச்சவன் நான் தான். விச்சஸ் கல்ட்டை சேர்ந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்திருக்காங்க, அவங்களையும் சேர்த்து நான் தோக்கடிப்பேன். ஸோ உங்களுக்காக இந்த சிட்டியை நான் திரும்ப கொண்டு வரேன். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். யாரோட வாய்ஸ் இது அப்படின்னு ஒன் எயிட்டி ஃபோர் கேட்கவும் அவன் என்னோட நைட் சுபாரு, நான் ஓடி போக மாட்டேன், ஸோ நீங்களும் மற்றவங்களும் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி எமிலியா மற்ற ஒய்ஃப்ஸையும் தைரியமா இருக்க சொல்றா. மேரேஜுங்கிறத நீ லவ் பண்ற ஒருத்தர் கூட ஹாப்பியா நடக்கணும். அந்த மாதிரி ஹாப்பியான ஒரு கப்பல் எனக்கு நல்லா தெரியும். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறல, இப்போ அதை நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு பிடிச்ச ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணுவேன், அது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு எமிலியா வந்து இன்டெரக்டா நம்ம ஹீரோவை சொல்றா. பட் இப்போதைக்கு இந்த ஒய்ஃப்ஸோட உயிரை காப்பாத்தணுங்கிறதுனால இந்த வெட்டிங்கை பண்ணுவான் அப்படின்னு எமிலியா ஒத்துக்கிறா. ஒரு வழியா ஸ்பீச் முடிச்சிட்டேன். கைஸ், நான் ரொம்ப மொக்கையா தான் பண்ணியிருக்கேன், சிரிக்காதீங்க நம்ம ஹீரோ சொன்னா. நீ சூப்பரா பேசினா அப்படின்னு ஜோலியாஸும், பாஸ் நீங்க பாஸ் நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னு கார்ஃபீல்டோ சொல்றான். சுபாரோ நீ உண்மையிலேயே ஈஸியா எல்லாத்தையும் செடியூஸ் பண்ணிருத அப்படின்னு அனஸ்தீசியா சொல்லுவோம். நான் யாரையும் செடியூஸ் பண்ணல நம்ம ஹீரோ சொல்றான்.
ஆலும் நம்ம ஹீரோ வந்துட்டு எதுவும் சொல்லலை. பேலன்ஸ் இருக்கிறது கல்ட் ஆளுங்க கூட ஃபைட் பண்றது தான் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஆட்டோ இப்போ அந்த இடத்துக்கு வரான். அண்ட் அவன் கூட்டிட்டு வந்திருக்கிறது இவங்க கிட்ட இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபைட்டரான ரெயின்ஹார்ட்டையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கான். லேட்டா வந்ததுக்கு சாரி, பேட்டில் நானும் இனி கலந்துக்கிறேன் அப்படின்னு ரெயின்ஹார்ட் சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவோட ஸ்பீச்சை வந்துட்டு நான் இதுல கொஞ்சம் மிஸ்டப் பண்ணிட்டேன். பட் ஒரிஜினல் அனிமில வந்துட்டு ஹீரோ வேற லெவலில் சூப்பராக பேசுவான். நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்தா கதை இன்னும் வேற லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். அண்ட் இப்போ வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ மூணு தடவை இறந்ததை தவிர்த்து இவ்வளோ பேட்டில் நடந்ததுக்கு அப்புறமும் கூட இப்போ வரைக்கும் நம்ம ஹீரோ இறந்து போய் டைம் லூப் ஸ்டார்ட் ஆகல.
நெக்ஸ்ட்ல.
எபிசோட் இன்னும் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை கைஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.